நண்பர்களே நமஸ்காரம். நாம் இன்னைக்கு ராமேஸ்வரத்தில் இருக்கிற நகரத்தார் விடுதிக்கு வந்திருக்கோம். இந்த நகரத்தார் விடுதி நாட்டுக்கோட்டை நகரத்து செட்டியார்கள் சார்பில் ரொம்ப அற்புதமாக பராமரிக்கிறாங்க. ஒரு பெரிய மஹால், ஒரு மாளிகை மாதிரி வச்சு ரொம்ப அழகாக எல்லாருமே வந்து தங்குற மாதிரி வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. நகரத்தார் சமுதாயத்திலேருந்து வர்றவங்களுக்கு மகமை வரி அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், ஒரு அற்புதமான கோவில், சுப்பிரமணியரும் மரகத விநாயகரும் காட்சி தர்றாங்க. மண்டபத்துக்குள்ளே அப்படியே ஒரு கோவில், கற்கோவில் கட்டியிருக்காங்க. ரொம்ப நல்லா பராமரிக்கிறாங்க, நீட்டாக இருக்குது. அதே மாதிரியே இங்கே பாருங்கள், உள்ரூம் பார்த்திங்கன்னா தூண்களோட அப்படியே ஒரு அரண்மனை மாதிரி அழகாக வந்து பண்ணியிருக்காங்க. இதுதான் நம்ம தங்கியிருக்கக்கூடிய அந்த இதோட ரூமோட அமைப்பு. படிக்கட்டில் ஏறணும்னு சொன்னால் ஒரே மாடி தான். ரொம்ப நல்லா பராமரிக்கிறாங்கம்மா, எல்லாமே நீட்டாக இருக்குது. இப்போ முதல் மாடிக்கு வந்திருக்கோம். இங்கே தான் நம்ம தங்கி இருக்கக்கூடிய அந்த ரூமெல்லாம் இருக்குது. பாருங்கள், நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கு நீட்டாகவும் இருக்குது, ரொம்ப சுத்தமாகவும் இருக்குது. இப்போ மேலேருந்து பார்த்தோன்னா கோவில் நல்லா தரிசனம் பண்ணலாம். மரகத விநாயகர் சுப்பிரமணியர் கோவில், திருநாவுக்கரசு செட்டியார். ஆ பாருங்க, இந்த ரூம்ஸோட சிறப்பு என்னென்னா, ஒவ்வொரு ரூம்லையுமே அப்படியே நீங்கள் கதவு திறந்தீங்கன்னா, பின்வாசல் வழியாக திறந்தீங்கன்னா உங்களுக்கு கடல் தெரியும். நீங்கள் பெட்டில் படுத்துக்கிட்டே கடலை பார்க்க முடியும். வாங்க, இப்போ நாம் தங்கியிருக்க ரூம் வந்து இருபத்தி ரெண்டாம் நம்பர் ரூமு. இந்த இருபத்தி ரெண்டாம் நம்பர் ரூம் பாருங்கள். அப்பா, ஏசி ஜில்லுன்னு வருது. ஆ ஆ இப்போ நம்ம தங்கியிருக்க ரூம் பாருங்கள், நீட்டாக இருக்குது, பார்க்குறதுக்கு அழகாகவும் நீட்டாகவும் இருக்குது. ஆள் உயர கண்ணாடி, கடல் தெரியுது பாருங்க. வாங்க, கதவை திறந்து பார்ப்போம். கடல் தெரியுது பார்த்தீங்களா? எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்க. ரூமில் படுத்துக்கிட்டே நம்ம கடலை தரிசனம் பண்ண முடியும்.
கடல் காற்று செமையாக இருக்குங்க. பௌர்ணமிங்கிறதுனால ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா இந்த நகரத்தார் விடுதியில் அவசியம் தங்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். பாருங்க, உள்ளே போகணுன்னு சொன்னால் நல்லா ஜில்லுன்னு ஏசி ரூமு நீட்டாக பராமரிக்கிறாங்க. அவசியம் நீங்கள் ராமேஸ்வரம் வந்தீங்கன்னா தங்குறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ண வேண்டாம், இங்கே வந்து தங்கலாம். இன்னொரு சிறப்பு என்னென்னா, இந்த ஹோட்டலில் மதிய உணவு நமக்கு கொடுத்துட்றாங்க. சைவ உணவு, சாத்வீக உணவு நமக்கு கொடுக்குறாங்க. ஆகவே நமக்கு நல்லா இருக்கும். நமஸ்காரம். திருநாவுக்கரசு, தலைவர், தேசிய சிந்தனை பேரவை.